பாருங்க, ஐஸ்வர்யா டெய்லர் வேறு கட்டிங் ரொம்ப நாளாக போடலை, உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் போட முடியலை. இப்போ நமக்கு ஒரு சிங்கிள் ப்ளவுஸ் கட்டிங் நம்ம ஒன்று பார்ப்போம். அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம எப்படி வெட்டுறது, இதில் என்ன கூட இருந்தால் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. ஒவ்வொரு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஒருத்தர் இந்த பானைக்கு வெட்ட சொல்லிலாம் கேட்டிருக்காங்க. நான் இனிமேல் வீடியோ தொடர்ந்து வரும். நீங்கள் கேட்குற ஒவ்வொரு இதையும் சொல்லித்தரோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு சிங்கிள் பீஸ் தான் இது. ஃபுல் வாய் துணி அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கீழே போட்டுக்க ஃபஸ்ட்டு கோடு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு எந்த துணி எடுத்தாலுமே கீழே வந்து கிராஸ் இருக்கும். நம்ம ஸ்ட்ரைட் பார்த்து ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டுக்குவோம். அப்புறம் பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்குவோம். ப்ளவுஸோட உயரத்தை பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சு, இங்கே 15 இன்ச்சு. அதுக்கு மேலே ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு. இப்போ நம்ம வந்து கழுத்தோட இறக்கத்தை பார்க்கணும். சில பேருக்கு வந்து ஈஸியாக ஒரு மெத்தட் சொல்கிற பாருங்க. இப்போ இந்த 15 இன்ச்சு உயரத்தில் கழுத்து இறக்கம் அவங்க எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பார்க்கணும்னா அந்த ப்ளவுஸோட உயரத்தை இங்கே கரெக்டாக வச்சுக்கோங்க. மேலே பாருங்கள் தெரியும் கரெக்டாக. அப்போ 8.75 இன்ச்சு கழுத்து இறக்கம் வச்சுருக்காங்க. நம்மளும் என்ன பண்ணுறோம்னாக்கா அதை பிடிச்சி தைக்கிறது எல்லாமே 8.75 வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுடலாம். இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம தைச்ச ப்ளவுஸ் தான். அதனால் வந்து நான் இது அப்படியே நான் ஜெராக்ஸ் போடுற மாதிரி உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நம்ம ஆம்கோல் இறக்கிறத மார்க் பண்ணணும். இங்கே பாருங்கள், சைடு எடுத்துக்கோங்க. ஆம்கோல் கை பிடிச்சிருக்கோம் இல்லையா, இந்த அளவுக்கு பிடிச்சிருங்க. இது தையல் போட்டிருக்கிற இடம். இதுக்கு மேலே எக்ஸஸாக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுடலாம். அதாவது இந்த ப்ளவுஸோட பாடி அளவு நான் எப்போதும் சொல்கிற ஒரே இதுதான். நம்ம கடையில் இதுதான் மெத்தேடே. இடுப்பு அளந்துக்கிறோம். இடுப்பு அளந்துட்டோம்னு சொன்னாக்கா இது 31.5 இருக்குது. அந்த 31.5 15.75ங்கிறப்ப 31.5. நம்ம ஒரு 31 கூட வச்சுக்காங்க கணக்கு இதுக்கெல்லாம். 31னாக்கா அந்த 7.75 வருது. எக்ஸஸாக எப்போதும் சொல்கிற அதே மாதிரி தான் ஒரு 3.25 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்காங்க. மொத்தமாக பாருங்கள் எவ்வளோ இருக்குது, 11.25 வருது. அந்த 11.25 அப்படியே மேலே வச்சுக்கலாம். உள்பக்கமாக ஒரு 1.5 மார்க் பண்ணிக்காங்க. இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள், 19 இன்ச்சு இருக்குது. இப்போ இதில் இந்த 19 இருக்குமா அப்படின்னு சொன்னால் அதே நம்மளோட சந்தேகத்துக்கு பார்த்துக்குவோம். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு ஒன்று மேலே போட்டுக்கோங்க எக்ஸஸாக.
கழுத்தை வந்து இப்படி சென்டரில் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்காங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல்லாக அளக்க வேண்டியதே கிடையாது, ஒரு பக்கம் அளந்தாலே போதுமானது. இந்த மார்க்கையும் இந்த ஸ்ட்ரெயிட்டாக வர கூட கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வச்சு பார்க்கலாம். பார்த்துக்கோங்க, அந்த மேலே உள்ள ஸ்டேட் கோடுக்கும் இதுக்கும் 9.75 கரெக்டாக வருதுங்களா? நான் ஏன் உங்களுக்கு இதை சொல்கிறேன்னா, இடுப்பளவு கரெக்டாக வருமா கரெக்டாக வருமானு ஒரு சந்தேகம் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்காக தான் இந்த ப்ளவுஸ் நம்ம ஃபஸ்ட்டே அளக்கலை, இடுப்பளவு வச்சு மார்க் பண்ணிட்டு தான் வச்சோம். பாருங்கள், அதில் வந்து 9.75 வந்துச்சு, அதே 9.75 இதில் வருதுங்களா? இதுதான் நம்மளோட மெத்தடு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ 9.75ங்கிறப்ப மொத்த டோட்டலாக பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த 9.75 4 9.75 சேர்த்திங்கனாக்கா 39 இன்ச்சு வரும். 39. அப்போ இவங்களோட ப்ளவுஸோட காரங்களோட டைரெக்டாக உடம்புல நம்ம மெஷர்மெண்ட் எடுத்தாக்கா எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இதில் 4 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்காங்க, பாக்கி 5 இன்ச்சு. அப்போ 35 இன்ச்சு தான் இவங்களோட அளவு. புரியுங்களா? இப்போ நமக்கு அந்த 35 இன்ச்சு கழுத்தோட அகலம் நம்ம எவ்வளோ வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா 35 36 தாராளமாக 3 இன்ச்சு வைக்கலாம். ஓகேங்களா? இப்போ சோல்டரோட அகலம் நம்ம 2.75 வைக்கலாம். இதுதான் நம்ம எப்போதும் வைக்கிறது. உங்களுக்கு அது சந்தேகமாக இருக்குன்னு சொன்னால் அவங்கவுங்க ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்காங்க. ஒன்றும் இல்லை, அப்படியே உள்பக்கம் பிரட்டிக்காங்க. இப்படி வச்சு மார்க் பண்ணிடுங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ இதுவும் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.75 தான். நம்ம வெட்டின கட்டிங்கு எப்போ எது எப்படி பார்த்தாலுமே அதான் வரும். அப்படியே இந்த பக்கம் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ இதில் என்னென்னா, ஆம்கோலுக்கு நமக்கு இது மாதிரி ஸ்கேல் இருந்துச்சுனாக்கா ஒரு கார்னரில் இப்படி ரவுண்ட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். கழுத்துக்கும் அதே மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் வெட்டும் போது எப்போதுமே ஒன்று சொல்கிறேங்களுங்க, இந்த டிசி போட்டோம்னா டிசியோட ஒரு நூல் இங்கிட்டு வெளியில் தான் வெட்டணும். ஆமாம், இந்த கழுத்து வெட்டையில் இப்போ நம்ம போட்டிருக்க மார்க் வந்து ரெடி அளவு. ஆனால் பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு விட்டு தான் வெட்டிக்கணும். இப்போ நமக்கு இன்னும் ஒரு டவுட்டையும் பார்த்துடலாம். ஆம்கோல் நம்ம கரெக்டாக போட்டிருக்கோமான்னு மேலே பிடிச்சி தைக்கிறத விட்டுருங்க. இப்படி ரவுண்ட் பண்ணி பாருங்கள். 8 இன்ச்சு வருது. அப்புறம் 16 இன்ச்சு, 35 இன்ச்சு பாட்டில்ஸ் வருது பார்த்தீங்களா? எல்லாருக்குமே சொல்கிறேன், 35 இன்ச்சு பாட்டில்ஸ் வருது பார்த்தீங்களா? அதில் 4ல் ஒரு பாகத்தில் 1 இன்ச்சு கம்மியாக இருந்தால் ஆம்கோல் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் 8.75க்கு 8 வருது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் எவ்வளோ இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம்.
இப்போ இதில் எவ்வளோ இருக்குன்னு சொன்னீங்கன்னா 8.5 இருக்கும். அப்போ அந்த 8 8.5 எப்படி சேரும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். ஏங்க எடுத்தோம்னாக்கா கரெக்டாக 8.5 தான் வரும். 8.5 8.25 தான் வரும். அந்த 8.5 8.25 இப்போ இதே ஒரு அரைஞ்சு நம்ம பிடிக்கிறோம் இல்லையா, அதுக்கு இப்படி இந்த பக்கம் தள்ளி வச்சு அளவிடுங்களேன். 8.5 வந்துடுதுங்களா கரெக்டாக? அவ்வளோதான். நம்ம வெட்டையிலேயே 8.5 வெட்டிட்டிங்கனாக்கா தைச்சதுக்கப்புறம் 9 இன்ச்சாக மாறிடும். சரி, இப்போ வெட்டலாமா? நம்ம ஏன் இதில் வந்து நம்ம ஒன்றும் இல்லை, இது வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்ட்ரெயிட் பீஸு. இது இப்படி கொடுத்து தான் நம்ம பிரட்டுறோம். இதில் ஏன் நம்ம வந்து பட்டை கொடுக்கக்கூடாதுன்னு பார்த்திங்கன்னா, இருங்க, இழுக்க இழுக்க இழுத்துக்கிட்டே இருக்கும். இடுப்போட அளவு கரெக்டாக கிடைக்காது. ஆமாம், நீங்கள் தண்ணியில் போட போட பார்த்திங்கன்னா இடுப்பு லூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு தடையும் நம்ம சைடில் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நம்ம ஸ்ட்ரைட்டான பீஸ் கொடுத்து தைச்சிட்டோம்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இது நம்ம தைச்சது. இதில் உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும். இந்த என்ன தான் இழுத்தாலுமே இதுக்கு மேலே வராது, அவ்வளோதான். இதே துணியை இப்போ பாருங்கள், என் கீழே இழுத்த வரமாட்டேங்குது. இப்போ மேலே பாருங்களேன், நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகும். அப்படி வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம அடிச்சு பிரட்டுறது. சரி, இப்போ நம்ம அடுத்ததாக கை வெட்டிக்கலாம். இது மாதிரி ஸ்ட்ரெயிட் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கலாம். இதில் கை நீளம் என்னங்கிறத நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கை நீளத்தை பாருங்கள், கரெக்டாக 8.5 இருக்குது. நம்ம ஒரு 9 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம், பிடிச்சி தைக்கிறதுக்கு சேர்த்து.
ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுடலாம். இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் முக்கியமாக. கை நீளம் ஒரு நார்மலாக ஒரு 7.5 இன்ச்சு தாண்டிடுச்சின்னு சொன்னாலே நம்ம இந்த கிராஸ் 3 இன்ச்சு வைப்போம் இல்லையா, உங்களுக்கு நான் பொதுவாக எல்லாத்துலேயும் அப்படி தான் சொல்லி கொடுத்துருப்பேன். ஓரளவுக்கு கட்டிங் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த 7 இன்ச்சு தாண்டிடுச்சுங்கிறப்ப கம்பல்சரியாகவே நம்ம இந்த கிராஸோட ஆம்போல் இறக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 3.5 மாற்றிக்கணும். 7.5க்கு மேலே கை நீளம் போச்சுன்னா. இப்போ இதுக்கு கை நீளம் பார்த்திங்கன்னு வச்சுக்கா 8.5 இன்ச்சு. அப்போ 7க்கு மேலே தாண்டிட்டு அதனால் 3.5 வச்சுக்கணும். ஆம்கோல் அளவு பார்த்திங்கன்னா நமக்கு 8.5 இன்ச்சு. ஃப்ரண்ட்டு கை கீழே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இதில் இன்னும் ஒன்று முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. கை வெட்டுறது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 1.5 1.75 வரைக்கும் வெட்டிடக்கூடாது, புரியுங்களா? அதாவது இது இந்த இதுலேருந்து அதாவது நம்ம நேராக தப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த இங்கிறேன் கையோட வாட்டை இப்படி தான் வரணும். ஆனால் நம்ம சில பேர் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக தைப்பாங்க. அப்படி தைச்சாங்கன்னு சொன்னாங்கனாக்கா இப்படி வெட்டிடணும். இது வந்து கையோட அளவு, நம்ம இதில் வெட்டிடக்கூடாது. இது வந்து கையோட அளவு. இதுலேருந்து எக்ஸஸாக நம்ம ஒரு 1.5 இன்ச்சு விட்டுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த 1.5ங்கிறது அதிகம்தான். 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு விட்டு வெட்டினோம்னா தான் ப்ளவுஸுக்கும் கிடையாது, எல்லாமே கரெக்டாகவே இருக்கும். எவ்வளோ கூட நீங்கள் துணியை உள்ளார விட்றீங்களோ அந்த அளவுக்கு செட்டே ஆகாது. அதாவது பிரித்து தைக்கணும் பிரித்து தைக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம 6 மாதம் போட போகிறது கிடையாது. அவ்வளோதான் கையோட அளவு. இப்போ அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் வெட்டலாம். ஃப்ரண்ட் வெட்டல நம்ம பல தடவை சொல்லியிருக்கோங்களே, இந்த கரை பீஸ் அந்த பக்கம் இன்னும் கிராஸ் போடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுதான் கொஞ்சம் இழுவை நல்லாயிருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டுக்காங்க. ஷோல்டரோட அளவு நேரம் மார்க் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி ஆம்கோல் பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம பேக் வெட்டிருக்க முடியாது, அந்தளவுக்கு மார்க் பண்ணிக்காங்க. மேலே கழுத்துக்கு ஒரு மார்க்கு ஸ்ட்ரெயிட்டாக. ஓகே, இப்போ நம்ம இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு கிராஸ் உயரத்தை பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் சொல்கிற அதே தான் 13.5 வச்சுக்கலாம். 13.5 மேலே 2 இன்ச்சு, இந்த 2 இன்ச்சிலேருந்து இப்போ கிராஸ் எடுக்கிறதுக்கு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக கோடு போனோம்னா அங்கே இங்கே மார்க் பண்ணிட்டாலே போதுமானது. கழுத்து நம்ம ஒரு 3 இன்ச்சு வச்சுருக்கோம் அகலம். அப்போ நம்ம 1 இன்ச்சு சேர்த்துக்கவும், 1 இன்ச்சு சேர்த்துட்டு 4 இன்ச்சாக வச்சுக்கலாம். இதில் இருந்து பார்த்திங்கன்னா உள்பக்கமாக ஒரு 1/2 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. கழுத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இவ்வளோ தான் ஃப்ரண்ட்டு. இப்போ நம்ம கழுத்தோட இறக்கம் பார்க்கணும். கழுத்தோட இறக்கம் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கூட பார்த்துக்கலாம், எவ்வளோ தேவைப்படுதோ இல்லை அவங்க எவ்வளோ போட்டிருக்காங்களோ பார்த்துக்கலாம். மேலே பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு விட்டுருங்க. அப்படியே இப்படி பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு தான் போட்டிருக்காங்க. அதே அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் ஃப்ரண்ட்டு. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மட்டும் வெட்டையில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு அப்படியே உள்வாங்கினா அப்படியே வெட்டிக்கலாம். எப்போதுமே கழுத்து வெட்டையில் மேலேருந்து இந்த ரவுண்ட் பண்ணுங்க, கீழேருந்து ரவுண்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக வராது.
இப்போ தெரியும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அமைப்பு எப்படி இருக்குன்னு. எல்லாருக்கும் சொல்கிறது தான் ஒரு 1.25. 1.25ங்கிறது பொதுவாகவே எல்லாருக்குமே காமனாக கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு 3 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா நார்மல் வந்து கழுத்தோட அளவு நான் 2 அளவு சொல்லியிருப்பேன். ஒன்று 6 இருக்கணும், இல்லைன்னா 6.5 இருக்கணும்னு. இது 6 இல்லை 6.5 இல்லை, கழுத்தோட அளவு ஃபுல்லாக மேலே ஏற்றி இருக்குது. புரியுங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த டாட்டு பிடிக்கிறோட அளவு நமக்கு மேலே இருந்து ஒரு 6.5 வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 6.5 மார்க் பண்ணிவிட்டு அந்த 6.5க்கு சென்டர் பார்த்துக்கோங்க. சென்டர் பார்த்துட்டு சைடு டாட்டு பிடிச்சிக்கலாம். இப்படி பிடிச்சோம்னா தான் அது கரெக்டான ஒரு மிட் பாயிண்ட்டாக வரும். நீங்கள் இதை மடக்கி சென்டரில் போட்டுறக்கூடாது. பேக்கு ஃப்ரண்ட்டு கை வெட்டியாச்சு. இப்போ நமக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பெல்ட் வெட்டணும். நம்ம பெல்ட் வெட்டுறது ஈஸியான மெத்தட் தான் நமக்கு. இங்கே இவ்வளோ தான் ப்ளவுஸோட உயரம் பார்த்துக்க வேண்டியதான். இங்கே பார்த்துக்கோங்க, கீழே வந்து நமக்கு ஒரு இன்ச்சு இல்லை ஒரு 3/4 இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு துணி இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். நான் எதுக்காக கரை பீஸ் கீழே வைக்கிறேன்னாக்கா நமக்கு அப்படியே இன்னொரு துணியை சப்ளை பீஸ் வச்சுட்டு இப்படியே மடக்கி ஒரு தையல் போட்டோம்னாக்கா கொஞ்சம் அழுத்தமாக இருக்குங்கிறதுக்காக தான். பட்டியோட நீளத்தை வந்து நம்ம இப்படி அளந்துடக்கூடாது. என்ன இதுலேருந்து இந்த மார்க் வரைக்கும் பார்த்துக்கோங்க, 2.5 இருக்குது. அந்த 2.5 இங்கே வச்சிடலாம். பாருங்கள், 9.5 இருக்குது. ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து 9.75 வச்சு மார்க் பண்ணிக்காங்க. இப்போ நம்ம சைடோட இறக்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக பாருங்கள், 4.25 இருக்குது. அந்த 4.25 அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அரை இன்ச்சு சேர்த்துக்காங்க, 4.75 ஃப்ரண்ட்டுக்கு வந்துடணும். இதில் முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கிட்ட எவ்வளோ வைக்கிறோமோ இதை விட ஒரு அரை இன்ச்சு எக்ஸஸாக தான் இந்த பக்கம் இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க இந்த சைடை மட்டும் பார்த்துக்கோங்க, ஃப்ரண்ட்டில் எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு. இதில் கம்மியாக வைக்கிறனால தான் அந்த ப்ளவுஸ் இழுத்துக்கிட்டு போகிறனால ஷோல்டர் கீழே இறங்குறதுலாம். எதுக்குமே வந்து ஒரு அளவு வச்சு வெட்டினா தான் அது ப்ளவுஸாக இருக்கும். இது ஃப்ரண்ட்டு தேவையில்லை அப்படின்லாம் வெட்டக்கூடாது.
இவ்வளோதான் முடிஞ்சு கட்டிங்கு. நாளைக்கு வேறு கட்டியில் பார்ப்போம் கட்டிங்கை. இதில் எதுவும் சந்தேகம் இருந்தாக்க தெரியப்படுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.